வாஹித் பல மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வாஹித், எண்ணிக்கையை குறிப்பிடுவதற்கோ மற்ற விஷயங்களை சொல்வதற்கோ வாஹித் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த அஹத் என்கின்ற வார்த்தை இறைவனை தவிர வேறு யாருக்கும் இது பயன்படுத்தப்பட மாட்டாது. இந்த அஹத் என்றால் ஒருவன் என்ற ஒரு பொருளும் உண்டு. இன்னொன்று ஈடிணை இல்லாதவன், யூனிக், தன்னேர் இல்லாதவன், ஒப்புவமை இல்லாதவன் என்ற ஒரு கருத்தும் அந்த அஹத் என்ற வார்த்தைக்கு. அடுத்தபடியாக ALLAH சொல்கிறான், ALLAH சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன், அவன் தன்னைத்தானே சார்ந்திருக்கிறான், யாருடைய உதவியும் அவனுக்கு தேவையில்லை என்று அவன் நிலைத்திருப்பதற்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. உங்களுடைய வணக்கங்களோ, உங்களுடைய பிரார்த்தனைகளோ, உங்களுடைய காணிக்கைகளோ, உங்களுடைய நேர்ச்சைகளோ அல்லது நீங்க இடுகின்ற குர்பானோ அவனுக்கு தேவையில்லை. ALLAH சமத், அவன் தேவையற்ற. இந்த சமத் என்ற வார்த்தைக்கு இன்னொரு பொருளும் உண்டு, எல்லோராலும் எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்பவன். அவன் தேவையற்றவன், எல்லோரும் அவனுடைய தேவையைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இந்த அர்த்தமும் அந்த சமத் என்ற வார்த்தைக்கு. உங்களுக்கு எந்த தேவைகள் வந்தாலும் நீங்கள் அவனிடத்திலே தான் போக வேண்டும். லம் எலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. ஆக இறைவனை மனிதனுடைய கண்ணோட்டத்திலே பார்க்காதீர்கள். பிறப்பு, இறப்பு, கணவன், மனைவி, பிள்ளை, தந்தை என்ற இத்தகைய வரையறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் அடக்கி விடாதீர்கள். யாராவது ஒருத்தன் கடவுளுக்கு தகப்பன் இருக்கிறான் அல்லது பிள்ளை இருக்கிறான் என்று சொன்னால் அவன் ஒரு கற்பனை கடவுளைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறான். இவனாக உருவாக்கிய கடவுள் அது. The God created by the man. மனிதன் உருவாக்கிய கடவுளுக்குத்தான் தந்தை பிள்ளை எல்லாம் இருக்க முடியும். இறைவனுக்கு அப்படி இருக்க முடியாது. இன்று உலகத்தில் நிலவுகின்ற பல மதங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். இறைவனுக்கு மகன் இருக்கிறான் என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள். யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனுடைய மகன் என்று சொல்கிறார்கள். இன்னும் இந்து மதத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளவு கடவுள்களை கணவன் மனைவி இவைகளெல்லாம் மிக சாதாரணமாக புழங்குகின்ற ஒரு மதம் அது. ஆக இத்தகைய குறைகளை விட்டு இறைவன் அப்பாற்பட்டவன். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஒப்பார் எவரும் இல்லை. அடுத்தபடியாக இன்னொரு வசனம், ALLAH வுடைய வல்லமையை குறித்து சொல்லக்கூடிய இன்னொரு வசனம் ஆயத்துல் குர்சி, சூரத்துல் பக்கராவிலே 255வது வசனம். ALLAH லா இலாஹ இல்லாஹு, ALLAH வை தவிர வேறு இலாஹ் இல்லை, ALLAH வை தவிர வேறு இறைவன் இல்லை, வேறு இலாஹ் இல்லை. அப்படி என்றால் இலாஹ் என்றால் யார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளும். இலாஹ் என்ற கருத்து குர்ஆனிலே எப்படி சொல்லப்படுகிறது? இலாஹ் என்றால் வணங்குவதற்கு உரியவன், வணக்கத்திற்கு உரியவன், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும். படைத்தவனைத்தான் வணங்க வேண்டும், படைப்புகளை வணங்கக்கூடாது.
படைத்தவனை மட்டுமே வணங்கு, படைப்புகளை வணங்காதே. சூரியனை வணங்காதே, சந்திரனை வணங்காதே, பாம்பை வணங்காதே, பசுவை வணங்காதே, குரங்கை வணங்காதே. இவைகளெல்லாம் படைப்புகள். ALLAH குர்ஆனிலே கேட்கிறான், படைத்தவனும் படைப்புகளும் சமமாகுமா? படைத்தவனும் படைப்புகளும் சமமாகுமா என்று கேட்கிறான். இப்ப ரெண்டையும் ஒரே தரத்துல வச்சா எப்படிப்பா? ஆக படைப்புகளை வணங்கக்கூடாது. படைப்புகளிலே மனிதர்களையும் வணங்கக்கூடாது, உயிருள்ள மனிதர்களையும் வணங்கக்கூடாது, இறந்து போன மனிதர்களையும் வணங்கக்கூடாது. மனிதனுக்கு மனிதன் சுஜூது செய்வதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. மனிதனுக்கு மனிதன் சாஷ்டாங்கம் செய்வதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. அதை போலவே இறந்து போனவர்களுக்கு வணக்கம் தெரிவிப்பதையும் இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி காலத்திலே சொன்னார்கள், இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் எல்லாம் நபிமார்களையும் இறைவனுடைய நேசர்களையும் அடங்கப்பட்ட இடங்களை தங்களுடைய வணக்கஸ்தலங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். அதே போல நான் அடக்கம் செய்யப்படுகின்ற இடத்தை நீங்கள் வணக்கஸ்தலமாக மாற்றி விடாதீர்கள், என்னுடைய அடக்கஸ்தலத்தை நீங்கள் பள்ளிவாயில்களாக மாற்றி விடாதீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக நபியையே வணங்கக்கூடாது, நபியினுடைய சமாதியிலே வணங்கக்கூடாது என்றால் மற்றவர்களை பற்றி பேச்சே இல்லை. சுஜூத் சஜிதா என்பது ALLAH ஒருவனுக்கு தான். ALLAH வை தவிர வேறு யாருக்கு முன்னாலும் இந்த சிரம் தணியக்கூடாது, பணியக்கூடாது. ஏனென்றால் வணக்கம் என்பது படைத்தவனுக்கு மட்டுமே உரியது, அது படைப்புகளுக்கு கிடையவே கிடையாது. ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை ஆக்கியது போல் நீங்கள் என்னை ஆக்கி விடாதீர்கள், என்னை கடவுளாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அப்துஹு வ ரசூலுஹு, நான் ALLAH வுடைய அடிமையாகவும் அவனுடைய தூதராகவும் இருக்கிறேன், என்னை கடவுளாக ஆக்கி விடாதீர்கள். இந்த உலகத்திலே தோன்றிய மகான்களிலே கடவுளாக ஆக்கப்படாத ஒரே இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். எல்லாரையும் கடவுளாக்கிட்டான். கடவுளே இல்லை என்று சொன்னவனை கூட கடவுளாக்கிட்டான். புத்தர் கடவுள் இருப்பதாக சொல்லவில்லை, இருந்ததாக சொல்லவில்லை. மகாவீர் கடவுள் இருந்ததாக சொல்லவில்லை, அவரையெல்லாம் கூட கடவுளாகிட்டான். கடவுளாக ஆக்கப்படாத ஒரு மாபெரும் மனிதராக ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தௌஹீதிலே உறுதியாக அவர்கள் ஆணித்தரமாக சொன்ன காரணத்தினாலே. ஆக வணக்கத்துக்குரியவன், இது இலாஹ் என்ற பொருளிலே அடங்கும். அடுத்தது பிரார்த்தனை, துஆ கேட்கிறோமே, அது இறைவனிடத்திலே தான் கேட்கப்பட வேண்டும். துஆ என்பதும் அவனுக்கு மட்டும்தான் உரியது. ஏனென் அவன்தான் சமீஅன் பசீர், எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவனும் எல்லாவற்றையும் கேட்கக்கூடியவனும் அவன்தான். வேற யாருக்கும் இந்த உலகத்தில் அந்த சக்தி கிடையாது.
இந்த உலகத்திலே வாழுகின்ற 500 கோடி மக்களும் ஒரே சமயத்திலே ALLAH என்று அழைத்து ஒவ்வொருவரும் தங்களுடைய தேவைகளை ALLAH விற்கு முன்னாலே வைத்தாலும், இது இன்ன அடியானுடைய குரல், இது இன்ன அடியானுடைய குரல், இது இவனுடைய தேவை, இது இவனுடைய தேவை என்று பிரித்து அறிகின்ற சக்தி ALLAH ஒருவனுக்கு தான். இந்த சக்தி இந்த உலகத்திலே உயிரோடு வாழ்கின்ற மனிதர்களுக்கே கிடையாது என்றால் இறந்து போனவர்களை பற்றி பேச்சே இல்லை. அப்படிப்பட்ட சக்தியை ALLAH யாருக்கும் வழங்கவில்லை. ஆக மனிதர்களுடைய பிரார்த்தனைகளை, துவாக்களை கேட்கக்கூடிய ஆற்றல் அந்த ALLAH ஒருவனுக்கு தான் உண்டு. ஆக நம்முடைய பிரார்த்தனைக்குரியவனும் ALLAH தான். இதுவும் அந்த இலாஹிலே அடங்கிவிடுகிறது. இன்னும் ALLAHவை நீங்கள் நேரடியாகவே நெருங்கலாம். ALLAHவை நெருங்குவதற்கு யாருடைய துணையும் அவசியம் இல்லை. ஏன் ALLAH சொல்லுகிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன். நபியிடத்திலே சொல்கிறான், என்னை குறித்து அவர்கள் விசாரித்தால் நீங்கள் சொல்லுங்கள், இன்னி கரீப், அவர்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன், அவர்கள் அழைக்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கெல்லாம் நான் பதிலளிக்கிறேன் என்று ALLAH சொல்லுகிறான். ஆக ALLAHவை நெருங்குவதற்கு யாருடைய துணையும் அவசியம் இல்லை. மக்காவிலே வாழ்ந்த குறைஷிகள் சிலைகளை வழிபட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ஏன் இந்த சிலைகளை நீங்கள் வணங்குகிறீர்கள்? அப்போது அவர்கள் சொன்னார்கள், இந்த சிலைகள், இந்த தெய்வங்கள் எங்களை ALLAHவின் பக்கமாக சமீபமாக ஆக்கி வைக்கும், ALLAHவின் பக்கமாக எங்களை நெருக்கி வைக்கும். மா நாபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூன இலல்லாஹி சுல்ஃபா, எங்களை ALLAHவின் பக்கமாக நெருக்கி வைக்கும் என்பதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் நாங்கள் இவற்றை வணங்கவில்லை. குர்பானன் ஆலிஹா, நெருக்கி வைக்கும் தெய்வங்கள். அவற்றுக்கு பேர் என்ன? நெருக்கி வைக்கும் தெய்வங்கள். ALLAHவின் பக்கமாக நெருக்கி வைக்கும் அந்த சிலைகள் தான் இந்த உலகத்தை படைத்தது என்று அவர்கள் சொல்லவில்லை. ஒரு காலம் இந்த சிலை தான் படைத்தது, எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறது இந்த சிலை தான் இல்ல. ALLAH குர்ஆன்ல சொல்றான், அவரிடத்துல நீங்க கேளுங்கள், குல் மன் ரப்புஸ் சமாவாத், அவரிடத்திலே கேளுங்கள், இந்த பூமியினுடைய வானத்தினுடைய அதிபதி யார், ரப் யார் என்று அவரிடத்திலே நீங்கள் கேளுங்கள். அவர்கள் சொல்வார்கள், வஸயகூலுன ALLAH, ALLAH தான், ALLAH தான் சொன்னான். அப்ப ஏப்பா அந்த சிலையெல்லாம் வணங்குறீங்கன்னா ALLAHவின் பக்கமாக எங்களை நெருக்கி வைக்கும், ALLAHவின் பக்கமாக எங்களை சமீபமாக ஆக்கி வைக்கும். இன்னும் சொன்னார்கள், ALLAHவுக்காக எங்கள் ALLAHவிடத்திலே எங்களுக்காக சிபாரிசு செய்யும், ஷுஃபானா இந்தல்லாஹ், ALLAHவிடத்திலே எங்களுக்காக இவைகளெல்லாம் ஷஃபாத் மன்றாட்டம் செய்யும். ISLAM இந்த கருத்தை மாற்றியது. ALLAH உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறான். எந்த அளவுக்கு பக்கத்திலே இருக்கிறான்? நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உங்களுடைய பிடரி நரம்பை விட மிக சமீபமானதாக ALLAH இருக்கிறான். இப்படிப்பட்ட ALLAHவை நெருங்குவதற்கு யாருடைய துணையும் உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் ALLAHவை நேரடியாகவே நெருங்கலாம். இந்த பள்ளிவாசல்ல துவா ஓதுறோம், யாருக்கு நேரடியாக கேட்கணும்? ALLAH கிட்ட யாரையாவது துணை கிடைத்துக் கொண்டா இங்க துவா கேட்டுக் கொண்டிருக்கிறோம்.
ஃபாத்திஹா ஓதுகிறோம், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்கிறோம். யாரையா துணை கழித்துக் கொண்டு ALLAH விடத்திலே போகிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு கருத்து இஸ்லாத்திலே கிடையவே கிடையாது. ஆக இவைகளெல்லாம் அந்த இலாஹ் என்ற வார்த்தையிலே அடங்கி விடுகிறது. வணக்கத்துக்குரியவன், பிரார்த்தனைக்குரியவன், அந்த இறைவனை நேரடியாகவே நெருங்க முடியும், எல்லாம் இவற்றிலே அடங்கி விடுகிறது. இலாஹ் என்பதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. என்ன அர்த்தம்? ஆணையிடுகின்ற அதிகாரம் படைத்தது. ALLAH வெறுமனே படைச்சிட்டு ஒண்ணு ஒதுங்கிடல. உங்களெல்லாம் படைச்சிட்டு நீங்க எப்படி இந்த உலகத்திலே வாழுங்கள் என்று அவன் ஒதுங்கி விடவில்லை. நீங்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும்.